இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா டிவி நேயர்களே, உங்களை தினம்தோறும் திருப்பாடலில் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த இறைவார்த்தையானது தானியேலிலிருந்து எடுக்கப்பட்டது. இந்த தானியேல் முதல் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது அந்த அதிகாரத்தில் ஆழந்தரமான கருத்துக்களை நாம் பார்க்க நேரிடும். பிரியமானவர்களே, நமது வாழ்க்கையில் கஷ்டங்கள் ஏற்படும் சமயத்தில், ஏமாற்றம் ஏற்படும் சமயத்தில், துரோகங்கள் ஏற்படும் சமயத்தில் நாம் என்ன செய்வோம்? புலம்பி தீர்ப்போம், அல்லது கடவுளை குறை சொல்வோம், அல்லது வாழ்க்கையை வெறுத்த நிலையில் மாய்த்து கொள்வோம். ஆனால் பிரியமானவர்களே, இன்றைய வாசகம் நம்மளுடைய தானியேலிருந்து கொடுக்கப்பட்ட வாசகமானது அருமையான கருத்துக்களை கூறுகிறது. தானியேலின் நண்பர்களாகிய சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவர்கள் ஒரு யூதர்கள். ஆனாலும் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு அவர்கள் ஆழ்ந்த பக்தியில் வாழ்ந்து வந்தார்கள். அங்கிருந்து அரசரால் அவர்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் முழு நம்பிக்கையோடு நின்றார்கள். இந்த பொற்சிலையை வணங்கினால் நீ உயிர் பிழைப்பாய் என்று அந்த அரசரால் கொடுமை செய்யப்பட்டார்கள். ஆனாலும் அவர்கள் தைரியமாக, நாங்கள் ஆண்டவரால் படைக்கப்பட்ட மனிதர்கள், ஆண்டவருக்காகவே நாங்கள் இருப்போம், எங்கள் உயிர் மாய்ந்தாலும் சரி நாங்கள் இந்த பொற்சிலையை வணங்க மாட்டோம் என்று உறுதியாக நின்றார்கள். அந்த பகுதியை தான் இன்றைய தியானமாக நம்மளுக்கு இந்த தானியேல் நூலிலிருந்து நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த முதல் பகுதியை பார்த்தோம் என்றால், அவர்களை நீங்கள் இந்த பொற்சிலை வணங்கினால் மாத்திரம் நீங்கள் உயிர் பிழைப்பீர்கள் அல்லது நீங்கள் மாய்ந்து போவீர்கள் என்று உறக்கமான பயப்படுத்தும் அச்சத்தரக்கூடிய வார்த்தையை கூறினாலும் அவர்கள் எதற்கும் பயம் இல்லை. பயப்படாமல் ஆண்டவர் எனக்கு இருக்கிறார் என்ற ஆதாயத்தை நாடி அவர்கள் இறுக பற்றி கொண்டார்கள். அப்பொழுது அந்த அரசர் அவரை இன்னும் மெருகூட்டி நெருப்பு மூட்டி அவரை அழிக்கும் அளவிற்கு அந்த நெருப்பை மூட்டினார்கள். ஆனாலும் அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? அவர்கள் மூன்று பேரும் ஒரு மனதாய் கூடி, ஆண்டவரே நீர்தாமே என் சொத்து, நீர்தாமே என் இரக்கம், நீர்தாமே என் தயவு என்று அவர்கள் ஆண்டவரை நாடி தேடிய பிள்ளைகளாக இருந்தார்கள். அவர்கள் ஜெபிக்கும் பொழுது பயன்படுத்திய வார்த்தையானது என் முன்னோர் ஆகிய கடவுளை. என் முன்னோராகிய கடவுளை ஏன் அவ்வாறு பயன்படுத்தினார்கள் என்றால், அந்த நேரத்தில் அவர்களுக்கு எந்த காரியமும் இல்லை, அதாவது எருசலேமும் இல்லை, அங்கு இருக்கிற கடவுளையும் அழித்து விட்டார்கள். ஆனால் அவர்கள் முன்னோராகிய கடவுள் எப்பொழுதும் வாக்கு மாறாதவர் என்று நம்மளுடைய உயிருள்ள இறைவன் மீது அவர்கள் பற்றி கொண்டார்கள். அதனால்தான் அவர்கள் நம்பிக்கை தளராமல் ஆண்டவர் மீது தஞ்சம் கொண்டார்கள். பிரியமானவர்களே, நமது வாழ்க்கையிலும் பல ஏமாற்றங்கள் வரலாம், பல தோல்விகள் வரலாம், பல குற்ற பேச்சுகள் ஏற்படலாம். ஆனால் ஆண்டவர் மீது நாம் நம்பிக்கை கொண்டு ஆண்டவருக்காக நாம் வாழ்கிறோமா? இந்த இரண்டாவது பகுதியை நாம் சிந்தித்து பார்த்தால், அவர்கள் அந்த நெருப்பின் தூணிலும் அந்த நெருப்பின் தணலிலும் அவர்கள் எவ்வாறு வேண்டினார்கள் என்றால், மலைகளையும் மீன்களையும் விலங்குகளையும் அனைவரும் கடவுளை போற்றுங்கள் என்று கடவுளை ஒரு மனதாய் அனைவரையும் சேர்ந்து போற்றினார்கள். பிரியமானவர்களே, அவர்கள் அந்த மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினெட்டு இறைவசனம் இருபது சொன்னது போல செய்தார்கள். எங்கு இருவர் அல்லது மூவர் கூடி ஜெபிப்பார்களோ அவர்கள் மத்தியில் ஆண்டவர் வாசம் செய்வார். எனவே அவர்களுக்கு தெரிந்தது, நாம் தனியாக ஜெபித்தால் ஆண்டவருடைய பிரசன்னம் அங்கு செல்லப்படாது. எனவே கூட்டாக தான் மூன்று பேரும் மட்டுமல்லாமல் இந்த உலகில் உள்ள அனைத்து ஜீவன்களும் அனைத்து உயிரினங்களும் ஆண்டவரை புகழ வேண்டும், ஆண்டவரை போற்ற வேண்டும். ஆண்டவர் போற்றினால் ஆண்டவருடைய மகிமையும் மாட்சியும் இங்கு தோன்றும் என்ற நம்பிக்கை அவர்களிடம் இருந்தது. நமது வாழ்க்கையில் நம் பல சமயங்களில் நாம் ஏமாற்றத்தை அடையும் பொழுது நாம் கூடி ஜெபிக்கிறோமா அல்லது தனிமையில் நாம் ஜெபிக்கிறோமா? பிரியமானவர்களே, நமது வாழ்க்கையில் பத்து வருஷம் இருபது வருஷம் குழந்தை இல்லாமல் இருக்கலாம், கடன் தொல்லையோடு இருக்கலாம். ஆனால் நம் முழு மனதோடு ஆண்டவரே என்று குடும்பமாக ஒருவரையும் விடாமல் குடும்பமாக கூடி ஜெபிக்கும் பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை உணர்வோம் என்று இன்றைய இரண்டாம் பகுதி நம்மளுக்கு ஆணித்தரமாக கூறுகிறது. எனவே பிரியமானவர்களை, நாம் முழுமையாக ஆண்டவரிடத்தில் அர்ப்பணிப்போம். இன்று தானியேலின் வாசித்தது போல ஆண்டவர் நமக்கு கூறிய இந்த இரண்டு செய்தியை நமது வாழ்வாக்கிக் கொள்வோம். ஆண்டவரே, எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் உம்மை விடாமல் உம்மை பற்றியே வாழக்கூடிய, உம்மை பற்றி எங்களை வாழ்வு சிறக்க நீர்தாமே எங்களுக்கு தயவு தாரும் என்றும், ஆண்டவரே நாங்கள் குடும்பமாக உம்மை மட்டுமே நாடுவோம், உம்மை மட்டுமே தேடுவோம், அப்பொழுதுதான் எங்களுக்கு முழுமையான ஆசீர்வாதம் கிடைக்கும் என்ற மனநிலையை மாற்றிக்கொள்வோம். ஜெபிப்போமா? எங்களை படைத்து பராமரித்து வருகின்ற பரலோக தகப்பனே, இவ்வேளையிலே சிறப்பாக ஆண்டவரே, எங்கு இருவர் மூவர் கூடி ஜெபிக்கிறார்களோ அவர்கள் மத்தியில் வாசம் செய்வேன் என்றவரே, இவ்வேளையிலே இந்த நொடி முதல் நாங்கள் குடும்பமாய் ஜெபிக்க எங்களுக்கு வரம் தாரும். எந்த வேதனையும் மத்தியிலும் எந்த இன்னல் மத்தியிலும் நீர்தாமே இருக்கின்றீர் என்ற மனநிலை எங்களுக்கு தாரும். எங்கள் ஜெபங்களெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.